Hi, hello friends, welcome to any time offer channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான soft mulmul cotton, super response இருக்க சாரீஸ் தான் இது. ஸோ ஆல்ரெடி வந்து நேற்று போட்டிருந்தோம், I think நிறைய ஸ்டாக் அவுட்டு, இப்போ வரையும் நிறைய என்கொயரி வர சாரீஸு. காஸ்ட் வந்து நீங்கள் நம்பவே முடியாத ப்ரைஸிங். joint saree 169 rupees மட்டும்தான் சாரியோட ப்ரைஸு. ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே நியூ கலர்ஸ் தான். ஸோ நியூ கலர் காம்பினேஷன். இது வந்து மெரூன் கலர் பாருங்கள், இந்த மாதிரி வரும். ப்ளவுஸ் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா செப்பரேட் ப்ளவுஸ் இருக்கும். மேக்ஸிமம் இருக்கும், ஒரு சிலதுக்கு இருக்காது. நீங்கள் மேட்ச் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து 2x2 blouse எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம் நீங்கள். இதெல்லாம் சாஃப்ட் காட்டன். நீங்கள் இது எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரஃப் காட்டன் அந்த மாதிரிலாம் இருக்காது, சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணிகிட்ருக்கிறதே தெரியாது. ஃபுல் டே வந்து எந்த விதமான உறுத்தலும் இல்லாமல் வியர் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாரீஸ் தான். வெறும் 169 ரூபா காஸ்ட்டு. இது வந்து பிங்க் ஷேடு, 169 ருபீஸு. இது வந்து பிங்க் ஷேடு, இந்த மாதிரி ஒரு டான்சிங் டால் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட்டு கலர், இதுவுமே இந்த மாதிரி டான்சிங் டால் டிசைன். மிஸ்டேக்ஸ் வந்து ஏதாவது சாரீஸில் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா சாரீஸ்லேயும் வராது, ஏதாவது சாரீஸில் மேபி இருக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா mehndi green shade. So same day உங்களுக்கு டெஸ்பேச். நேற்று மட்டும்தான் டெஸ்பேச், ஃபெஸ்டிவல்ன்றதுனால நேற்று டெஸ்பேச் கிடையாது. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சேம் டேவே டெஸ்பேச் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதுவுமே ஒரு பிங்க் ஷேட் மாதிரி தான். நம்பரோடவே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கோம். ஸோ கன்ஃபியூஷனே வேண்டாம், நம்பரோட அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், ஒயிட் வித் ரெட் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீஸ் ஒன்று ஒன்றும். இந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஷாப்பில் எங்கனாலும் இந்த காஸ்ட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் எடுக்கவே முடியாது. ஷாப்பில் போனீங்கன்னா கூட நீங்கள் இந்த ப்ரைஸிங்க்கு கண்டிப்பாக எடுக்க முடியாது friends. Pink shade with mango design இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ வித் நேவி ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கார்னரில் வரும், நீங்கள் கட் பண்ணிட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது சேம் பேட்டர்ன்.
இது வந்து ஒரு மெரூன் ஷேட். ஸோ இந்த மாதிரி pattern. So close up view இந்த பாருங்கள், வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் இந்த காஸ்ட்டில் எடுத்து சேல் பண்ணுறவங்க கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை. இதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த ஒரு பிஸ்னஸையும் பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு நல்ல ரேட்டு, இப்போ என்னோடய சாரீஸ்லேருந்து நீங்கள் ஒரு 50 ருபீஸ் வச்சு சேல் பண்ணி பாருங்கள், தாராளமாக சாரீ வந்து வாங்குவாங்க. நீங்கள் அதை முடிச்சுட்டு முடிச்சுட்டு, ஏன்னா என்கிட்ட எடுக்கிற கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எடுப்பாங்க மேக்ஸிமம். எடுத்து சேல் பண்ணிவிட்டு, ஏன்னா நீங்கள் எடுக்கிற காஸ்ட்டே கூட அதுக்கப்புறமா வச்சு சேல் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ஸ்டாக்கு நிற்கவே நிற்காது, பயப்படாமல் எடுக்கலாம். இது வந்து பிங்க் ஷேடு. ஸோ பிங்க் வந்து நிறைய கேட்பீங்க, பிங்க் வந்து நிறைய தான் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே அழகழகான டிசைன். இப்போ புக்கிங் ஆகிறது அப்போ உடனே உடனே உங்களுக்கு பேக்கிங் பண்ணிவிடுவோம். எல்லோ ஷேட், ஒரு மாதிரி இந்த மெரூன் ஷேடு. இது வந்து பிளாக்கு. எந்த ஒரு சாரீஸுமே ரெகுலராக இது வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது ஜாயின் சாரீ பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அப்பப்போ வர சாரீஸ் அப்பப்போ ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்கும். Coffee brown shade, magenta colour. இதுவுமே மெஜந்தா கலர் தான். இதுலேயே மெஜந்தாலேயே பார்த்தீங்கன்னா 3 டிசைன் இருக்குது, 3 கலர் காம்பினேஷன். சூப்பரான கலர், மூணுமே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது சாரீ. ஸோ இந்த கலர் ஒன்று சேம் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த ரெட் மாதிரி, இது வந்து ஒரு மெரூன் மாதிரி தான், ரெட் மாதிரி இல்லை, மெரூன் கலர். பண்டல்ஸ் மட்டும்தான் இந்த காஸ்ட்டுக்கு பண்டல் பண்டலாக நம்ம சென்ட் பண்ணுவோம். பட் இப்போல்லாம் ஓப்பன் வியூ எடுத்து உங்களுக்கு இந்த காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். Ash colour, இது வந்து green shade, green colour. Blue shade இது. இதுவுமே ஒரு ப்ளூ ஷேடு தான். ராயல் ப்ளூ அதே சேம் பேட்டர்னில் பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் போகிற sarees. Black with red combination. இதுக்கு நார்மலாக நீங்கள் காட்டன் ப்ளவுஸு 2x2 blouse இருக்குல்ல, எதுனாலும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலர், கோல்டனுக்கு ரெட் காம்பினேஷன். சேமில் mustard with red combination, mustard colour, mustard with red combination. So எவ்வளோ வந்து இந்த மெட்டீரியல் பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மொட மொடன்னு தூக்கிட்டு நிற்கும்ல, அந்த மாதிரி இருக்காது மெட்டீரியல். ஸோ குண்டாக இருக்கவங்க கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இந்த மெட்டீரியலை வந்து எனக்கு வெயிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து அவ்வளோ வெயிட்லெஸ் சாரீ தான். ஸோ இந்த பேட்டர்ன் பிளாக் கலர், பிளாக் இது. எல்லாமே எஸ்டர்டே போட்ட மாதிரி சூப்பரான கலர்ஸ் தான். இது வந்து ராயல் ப்ளூ, ராயல் ப்ளூ இல்லை நேவி ப்ளூ மாதிரி ஷேடு தான். எக்ஸாக்டாக இது என்ன கலர்னால் ஒரு பர்பிள் ஷேட் மாதிரி, ஒரு பாக்கு கலர் வரும்ல அந்த மாதிரி ஷேடு. ஸோ அதுலேயே க்ரீன் ஆல்சோ அவைலபிள். அதே சேம் மெஹந்தி க்ரீன். யாருமே இந்த காஸ்ட்டுக்கு இவ்வளோ ஓப்பன் பண்ணி ஓப்பன் வியூலாம் கண்டிப்பாக 100% காட்ட மாட்டாங்க. பட் நம்ம எந்த அளவுக்கு காட்டிகிட்ருக்கோம் பாருங்கள். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம சேனல் மட்டும்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. Group link கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.